ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஒரு Periyava தொடர்பான ஒரு முக்கியமான பரிசாரகர் தொடர்பான ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். மடத்தில் நடக்கிற ஆராதனை போன்ற வைபவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட பரிசாரகர் வரவழைக்கப்படுவார். மடத்துலேருந்து தபால் போகும், நீங்கள் வாங்கோன்னு போகும். இவருக்கு வயசாயிட்டதுனால மடத்தில் இருக்கிற காரியதரிசி இனிமேல் இவரை கூப்பிட வேண்டாம், வேறு யாரானு நம்ம வச்சுக்கலான்னு இவருக்கு தபால் போடலை. ஆனால் தற்செயலாக பரமேஸ்வரி குருவோட ஆராதனை வர நேரமாச்சேன்னு அவர் புறப்பட்டு வந்திருக்கார் ஊர்லேருந்து. அப்போ இன்னொரு குருவோட ஆராதனை நடக்கிறது. நேர சமையல்கிட்ட போகிறார், சமைக்க ஆரம்பிக்கிறார். காரியதரிசிக்கு தெரியறது இவர் வந்திருக்காருன்னு தெரியறது. சரி சமைச்சிட்டு போகட்டும்னு விட்டுட்டேன். என்ன ஆறுது, அன்னைக்கு சமைக்கிற போது இந்த சாதம் படிக்கிற போது கொஞ்சம் பக்குவத்தில் இறக்கணும். இப்போ அடுப்பில் சாதம் வைக்கிறோம். இன்றைக்கெல்லாம் நம்ம குக்கர் வச்சிடுறோம். அந்த குக்கரில் ஒரு 3 விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை இறக்கி வச்சிடுறோம். ஒரு 15-20 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து சாப்பிட்றோம். ஆனால் ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னால் பார்த்தோம்னா சாதத்தை வெங்கலப்பானை அப்படிங்கிற ஒரு பானையில் வைப்பாங்க. ஜலத்தை ஊற்றி ஜலம் கொதிக்கிறப்ப அரிசியை போட்டு நல்லா கிளறிண்டே இருக்கணும். அந்த அரிசி வெந்த பிறகு அந்த வெங்கலப்பானையை இறக்கி வைப்பாங்க. அந்த அரிசி வெந்தாச்சு அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரே ஒரு அரிசி எடுத்து இப்படி நசுக்கி பார்ப்பாங்க. அது கருக்குன்னு இருக்கா இல்லைன்னா ரொம்ப மெத்துன்னு நசுங்கிறதான்னு பார்ப்பாங்க. இப்படி தான் அன்றைக்கெல்லாம் சாதத்தை இறக்குவாங்க. இந்த சாப்பிட்ற அந்த அன்னம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பக்குவம் இருக்குது. இப்போ ஒரு தயிர் சாதம், ஒரு குழம்பு சாதம் இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா அந்த சாதம் வந்து கொஞ்சம் நல்லா குழஞ்சிருந்தது அப்படின்னா வயசானவங்களுக்கு ஈஸி.
அதே சாதம் பொல பொலன்னு இருக்கும். ஒரு ஒரு அரிசி துளியும், அதாவது சாதமும் தனித்தனியாக இருக்கும், நல்லா பொல பொல பொலன்னு இருக்கும். அதில் என்ன பண்ணுவாங்க, சில சாதங்கள்லாம் அந்த பொல பொலங்கிற சாதத்தில் பண்ணால் நல்லா இருக்கும். ஒரு கொத்தமல்லி சாதம், ஒரு புளியஞ்சாதம், ஒரு ஃப்ரைட் ரைஸு, இதெல்லாம் பண்ணால் அதில் பண்ணால் நல்லா இருக்கும். வயசானவங்க சாப்பிட்றதுங்கிறது கொஞ்சம் குழஞ்சிருக்கணும், பொதுவான நியதி. ஆனால் எங்கேயும் சாதம் எப்படி பண்ணுவாங்க, கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கணும். அதான் எல்லாரும் விரும்புவாங்க, பொல பொலன்னு இருக்கிற சாதத்தை தான் சாப்பிடுவதற்கு விரும்புவார்கள். இவர் பொல பொலன்னு இருக்கிற ஸ்டேஜில் இறக்கணும். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆயிடுத்து அந்த மிகப்பெரிய வெங்கலப்பானையை இறக்குகிற போது அந்த பக்குவம் கொஞ்சம் தாண்டி போச்சு. தாண்டி போனால் என்ன ஆகும், சாதம் குழஞ்சிரும், சாதம் குழஞ்சிரும். ஸோ அந்த அன்னம் பார்த்தா அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேஸ்ட் மாதிரி ஒட்டின்னு இருக்கும், தனித்தனி சாதமாக இருக்காது. இவர் பார்க்குறார் இந்த பரிசாரகர், அடடா என்னடா அன்னம் இப்படி குழஞ்சு போச்சு, இப்படி இருக்கக்கூடாதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த காரியதரிசி உள்ளே வந்துட்டார். இவர் கண்டாலே பிடிக்காதே, அந்த காரியதரிசி உள்ளே வந்துட்டார். சாதத்தை பார்க்குறார். என்னது இப்படி பண்ணிட்டேள் சாதத்தை, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் சாப்பிட வரப்போகிறா, அவளோட பாராயணெல்லாம் முடிய போகிறது, நூற்றுக்கணக்கான பேர் சாப்பிட வரப்போகிறா, நீங்கள் சாதத்தை இப்படி பண்ணி வச்சிருக்களே அப்படின்னு சத்தம் போடுறார். சத்தம் போட்டு, இதுக்குத்தான் உங்களை நான் வர சொல்கிறதில்ல, இதனால தான் போன வாரம் உங்களுக்கு நான் தபால் போடலை, உங்களுக்கு வயசாகிடுத்து, உங்களுக்கு சமைக்க தெரியல அப்படின்னு சத்தம் போடுகிற போது அவரோட கண்ணில் ஜலம் வருது பரிசாரகருக்கு. என்னத்தான் இருந்தாலும் ஒரு தொழிலில் இருக்கிறவரை, அதுவும் அந்த தொழிலில் பல காலம் இருக்கிற ஒருத்தரை, அதை அவர் செஞ்ச ஒரு சின்ன தப்பை குற்றம் சுமத்தி அவரை திட்டுறது இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப வலிக்கும். எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு அவருக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகாது. ஏன் கேட்கல? Maha Periyava என்கிற ஒரு மகா சக்தியிடம் அவர் ஒரு அன்பாக இருக்கார், பணிபுரிஞ்சுட்டு இருக்கார், அதனால் இங்கே வந்துட்டு இருக்கார். இவர் சொல்கிறார் காரியதரிசி, இவர் கண்ணில் ஜலம் வழியிறது, ஏதோ தெரியாமல் நடந்துடுத்து, ஒன்றும் இல்லை, நான் இப்போ அடுத்த இன்னொரு சாதத்தை வச்சுட்றேன், நான் பொல பொல பொலன்னு இறக்கிடுறேன், எனக்கு நேரம் இருக்குது, நான் சட்டுன்னு வச்சுட முடியும் அப்படின்னு சொல்கிறார். என்னம்மா போங்க பண்ணுங்க அப்படின்னு காரியதரிசி போயிட்டு இவர் சட்டுன்னு என்ன பண்ணுறார், அடுத்த ஒரு வெங்கல பணியை வச்சு சாதத்தை கட கட கடன்னு விடிக்கிறார். இந்த சமையல்காரர்கள் அத்தனை பேருக்குமே இந்த நுணுக்கங்கள் தெரியும்.
ஒரு ஒரு சீக்கிரமாக ஒரு அவசரமாக ஒரு சாம்பார் எப்படி பண்ணணும், அவசரமாக ஒரு ரசத்தை என்ன பண்ணணும், ஒரு சாதத்தை சீக்கிரமாக எப்படி வடிக்கணும், இதுக்கெல்லாம் சில வழிகள் அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் என்ன சொல்லுவா, தொழில் ரகசியம் அப்படிம்ப. தொழில் ரகசியம் அப்படிம்ப. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி வீட்டு சாப்பாடு, ஹோட்டல் சாப்பாடு, இது ரெண்டு தான் இன்றைக்கி பிரதானம். இன்றைக்கி என்ன பண்ணுறோம், ஒரு வீட்டில் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஹோட்டல் சாப்பாட்டுக்கு நம்ம அதிகம் மாறிவிட்டோம். ஹோட்டல் சாப்பாட்டுக்கு அதிகம் மாறிட்டோம். என்னென்னா ஹோட்டலில் கொடுக்குற அந்த டேஸ்ட்டு, வீட்டில் சாப்பிட்ற சாப்பாட்டில் டேஸ்ட் இருக்காது, ஆனால் அன்பு இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்மெல்லாம் ஹோட்டல் சாப்பாடு ஹோட்டல் சாப்பாடுன்னு சொல்கிறோமே, ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிடுகிற சுகம் ஹோட்டல் சாப்பாட்டில் கிடையாது. ஒரு தாயினுடைய அன்பு, மனைவியினுடைய அன்பு, இதெல்லாம் கலந்து பரிமாறப்படுகிற அந்த உணவில் அன்பு இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். தேவையில்லாத எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவும் அதில் சேர்க்க மாட்டாங்க. இப்போ ஹோட்டல் சாப்பாட்டில் மசாலா இதெல்லாம் அதிகமாக இருக்கும், வீட்டு சாப்பாட்டில் இருக்காது. ஹோட்டல் சாப்பாடு இன்றைக்கி ஹோட்டல்காரர்கள் என்ன சொல்கிறார், இன்றைக்கி வீட்டு சாப்பாடு போல் எங்கள் சாப்பாடுன்னு போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க ரகசியம், வீட்டு சாப்பாடு தான் ஆரோக்கியமானது அப்படின்னு தெரிஞ்சு ஹோட்டலுக்கு வருவதற்கு ஒருவேளை யோசிப்பார்களோன்னு வீட்டு சாப்பாடு போல நாங்கள் தயாரித்து தருகிறோம் அப்படின்னு இன்றைக்கு விளம்பரம் செய்கிறார்கள். இங்கே பார்த்தோம் அப்படின்னா இவர் சமைக்கிறார் இல்லையா, ஒரு கால அவகாசம் தெரிகிறது, சட்டுன்னு முடிக்கணும், இவங்க வர்றதுக்குள்ளே பண்ணணும், அதுக்கெல்லாம் சில நுணுக்கங்கள் தெரியும். வச்சு கடகடகடன்னு சமைச்சு முடிக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.